வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் 8 3-4 நாட்களில் தொடங்க போகுது. அது சம்மந்தமான அப்டேட்கள் வந்து ரிவ்யூவர்ஸ் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் சேனல் தரப்புலேருந்து எந்த ஒரு விஷயமும் அவங்க பண்ணலை. ஒரே ஒரு ப்ரொமோவை ரெடி பண்ணிவிட்டு அதையே வந்து இந்த சாம்பாரை சூடு பண்ணி வைப்பாங்க இல்லையா, ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு அந்த மாதிரி தொடர்ந்து வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, எடுத்திருக்க கண்டஸ்டன்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்கள் யாருமே கிடையாது. எல்லாமே விஜய் டிவி சார்ந்த சீரியல் சார்ந்த ஆட்கள் தான் எடுத்திருக்காங்க. அதில் யார் யார் வரப்போகிறாங்க அப்படிங்கிற புது லிஸ்ட்லாம் இப்போ வந்திருக்கு. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு வரது இதான் முதல் தடவை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அது இல்லாமல் நம்மள்ட்ட சசி அஃபிஷியல் அப்படின்ற இன்னொரு சேனல் இருக்குது. சினிமா சார்ந்த விஷயங்கள் நிறையா பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோட எட்கார்டில் அந்த சேனலோடைய லிங்க் தரேன், கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுடைய ஆதரவை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து பிக் பாஸ் சார்ந்த அப்டேட்கள் வந்து நிறையா கொடுக்கல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா கமல் சார் வாங்கின சம்பளத்தை விட விஜய் சேதுபதி கம்மியாக தான் வாங்குறாரு. இந்த வாட்டி பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் எதுக்காக நிறைய அப்டேட் அவங்க கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் புதுசாக ஒருத்தர் வராரு அப்படின்னும் போது அதை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா இப்போ கமல் சார் எடுத்து போர் அடித்து போனவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ விஜய் சேதுபதி வராரு அப்படிங்கிறதுக்காக அதை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அவங்க பெட்டராக ஏதாவது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. சரி பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் பிக் பாஸ் போட்டால் நம்மளாம் போய் உட்காந்துருவோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதில் எடுத்திருக்க ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கேள்விப்பட்ட பேராக இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஒரு 3-4 பேர் வந்து புதுசாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ பவித்ரா ஜனனி எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து சீரியலில் ரொம்ப பிஸியாக இருந்தவங்க. இதில் என்ன அப்படின்னா இவங்க வராங்க, இவங்க வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடியவங்க தான். இவங்களுடைய ஷோலாம் பார்த்தீங்கன்னா இவங்க கலந்துக்கிட்ட எதுலேயுமே வந்து ரொம்ப சத்தமாக கூட பேச மாட்டாங்க. இவங்க எப்படி பிக் பாஸ்க்குள்ளே இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. ஸோ அவங்க வராங்க. அடுத்தப்புறம் வந்து ரவீந்தர் யூடியூப் வந்து இந்த 7 சீசனும் வந்து தொடர்ந்து இவரை நீங்கள் பார்த்துருக்கலாம். பிக் பாஸ் தெரிஞ்சவங்களுக்கு அவர் தெரியும். ஏன்னா முதல்லேருந்து வந்து அவர் வந்து ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். கடந்த 2 சீசனாக மட்டும்தான் கொஞ்சம் சொதப்பி விட்டுக்கிட்டு இருந்தார். மற்ற சீசன்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் வந்து அவர் பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவர் வராரு அப்படின்னும் வரமாட்டார் அப்படின்ற மாதிரி செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. வராரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கன்ஃபார்மாக இருந்தாலும் இப்போ வந்து அவர் வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து பர்சனலாகவே கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகள், ரெண்டாவது வெளியில் அவருக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதன் நிமித்தமாக அவர் வரப்போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எதுவாக இருந்தாலும் அந்த வர சண்டே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஆனால் இவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய ஸ்ட்ராட்டஜி வந்து யோசிக்கக்கூடியவர். இவருடைய ரிவ்யூலாம் பார்த்தாவே இந்த அவர் திங்க் பண்ணுற விஷயம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக நிறைய ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி கேம் ஆடுவார் அப்படிங்கிறது தான். உள்ளே விளையாண்டவங்களை பார்த்து அதை வெளியில் ரிவ்யூ கொடுத்துருக்காரு, 7 சீசன் கொடுத்துருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ண தெரியும் அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் இதுக்கு முன்னாடி யார் இதை பண்ணியிருக்கா அப்படிங்கிறத யோசிக்க தோணும். அதை இப்படி பண்ணால் இந்த மாதிரி போய் முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்கிறனால இவர் போனால் நிறைய ஸ்ட்ராட்டஜி வச்சு விளையாடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. கேமை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆர்னவ் அன்ஷிதா, அது நான் கேள்விப்பட்ட பேர் தான் எல்லாருக்குமே. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆர்னவ் வந்து ஏற்கனவே டிவோர்ஸ் அவருடைய ஒய்ஃபால் ரொம்ப பிரச்சனையில் மாட்டிட்டார். நிறையா அடித்து துன்புறுத்தினார் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோக்கள் அவங்க போட்டுருந்தாங்க. ஸோ அந்த செல்லம்மா சீரியலில் இருக்கிற அன்ஷிதா தான் வந்து இதை கெடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ பேராக உள்ளே போகிறாங்க அப்படிங்கிறது தான். அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போய் ஒன்று சேர்ந்தவன் பிரிஞ்சு வந்ததும் இருக்குது, உள்ளே ஒன்றா போனவங்க வெளியில் பிரிஞ்சு வரதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்குது இல்லையா? அந்த மாதிரியான முயற்சிகளும் அங்கே நடக்கும். சரி, அது பார்க்கலாம். அது வேறு ஒரு இடத்துல வேறு ஒரு விஷயமாக கூட மாறும். வெளியில் அவங்க இன்னொருத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க போட்டு நொறுக்கி எடுப்பாங்க அப்படிங்கிறது தான். அதுவே வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கும். அதனால் அவங்க ரெண்டு பேரும் வர்றது கன்ஃபார்ம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தர்ஷா குப்தா ஒரு சில படங்களில் நடிச்சிருக்காங்க. குக் வித் கோமாளியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. சீசனில் சிவகார்த்திகேயன் கூட வந்திருப்பார். புகழ் வந்து அந்த பவித்ராவையும் இந்த பொண்ணு தர்ஷா குப்தாவையும் வச்சு தான் ஒரு செகண்ட் சீசனில் ரொம்ப ஃபேமஸ் ஆனார். ஸோ அவங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சர்ச்சனா ரமிதா தாஸ் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க சொல்கிறாங்க. ஸோ விஜய் சேதுபதி படத்தில் நடித்தவங்க அப்படிங்கிற ஒரு பேர், விஜய் சேதுபதியுடைய ரெக்கமெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து யுவன் மயில்சாமி. யுவன் மயில்சாமி எல்லாருக்குமே தெரியும், மயில்சாமியோடைய பையன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ரஜினி சார் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் ரஜினி சார் இந்த மாதிரியான விஷயத்துக்கெலாம் இறங்க மாட்டார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆனாலும் இவர் மயில்சாமியோட பையன் அப்படிங்கிறதுனால மயில்சாமி ஒரு நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காமெடியன், நல்லா மெமிக்ரிலாம் பண்ணக்கூடியவர். இவருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இவரை இண்டஸ்ட்ரியில் கொண்டு வரதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்திருக்காரு மயில்சாமி. அது கை கொடுக்கல. சரி, இப்போ அவங்க அப்பாவுக்கு அப்புறம் இவராகவே வந்து இறங்கி வந்து சில முயற்சிகள் எடுக்கிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தோணுது. அதுக்கப்புறமேட்டுக்கு சுனிதா, குக் வித் கோமாளியில் வருவாங்க இல்லையா, டான்ஸ் ஷோலலாம் இவங்க வந்திருக்காங்க. நல்லா டான்ஸ் ஆடக்கூடியவங்க. இவங்க பேச்சே காமெடியாக தான் இருக்கும். ஸோ இவங்கள வச்சு என்ன, அதே சமயத்தில் சண்டை போடக்கூடியவங்களும் சொல்லலாம். இவங்கள வச்சு இந்த காமெடி டான்ஸு இதை வச்சு ஒப்பேற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோகுல்நாத், மல்டி டேலண்டட் பர்சன் இவரை சொல்லலாம். எல்லா டான்ஸும் பண்ணுவார். மெமிக்கிரி தெரியல, அந்த தன்னுடைய உடம்பை வச்சே நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்காத விஷயங்கள்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இவர் அந்த ஷோவில் சூட்டபுளாக இருப்பாரா அப்படிங்கிறது அவங்க இப்போ போனால் தான் தெரியும். அதுக்கப்புறமேட்டுக்கு விஜே ஜாக்லின், ஜாக்லின் கலக்கப்போவது யார் பார்த்த எல்லாருக்குமே வந்து அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஜாக்லினுக்குன்னு ஒரு நல்ல ஃபேன் பேஸ் இருந்தது. அவங்களுடைய அந்த வாய்ஸு தான் ஒரு இரைச்சலாக இருக்கும் அவங்களுடைய வாய்ஸு. இவங்க வந்து அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம அங்கே போய் தான் பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்தார்ல அருண், அவர் வரப்போகிறாருன்னு தான் கன்ஃபார்மாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ போன சீசனில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து கப்பை வின் பண்ணி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் இனிமேல் வந்து வெளியில் வரும், தோண்டி எடுக்கப்படும், அதுக்கான விஷயங்கள் வந்து நிறைய பேசப்படும் அப்படிங்கிறது தான். புதுசாக வந்து இன்னொரு 3 பேர் இப்போ வந்திருக்கு. அதாவது டிஎஸ்கே எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். காமெடி ஷோவில் வந்து மெமிக்ரி பண்ணக்கூடியவர், எல்லா வாய்ஸும் எடுக்கக்கூடியவர், விஜயகாந்த், பழைய ஆட்கள்லேருந்து இப்போ இருக்கிறவங்களுடைய வாய்ஸ் கூட, விஜய் சேதுபதி வாய்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக பேசுவார். ஸோ அவர் வரப்போகிறாருங்கிறது தான். அவர் நல்லா சண்டை போடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவருக்கு இந்த கப்பு முக்கியம். வீட்டை என்டர்டைன் பண்ணுறதுக்கு இவரெல்லாம் இருந்தால் ரொம்ப ஜாலியாக போகும் அப்படிங்கிறது தான். ஆனால் சண்டைக்கு என்னன்னு பார்ப்போம், சண்டை போடுவாரா இல்லை பின் வாங்குவாரா அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் விஜய் விஷால் அப்படிங்கிறாங்க. விஜய் விஷால் பாக்கியலட்சுமி சீரியலில் எழிலா வந்தவர். இப்போ வேற ஒருத்தர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவரும் எப்படின்னு தெரியல. அதாவது ராஜாராணி சீரியலில் ஒரு பொண்ணு நடித்தாங்க இல்லையா, அவங்கள வந்து லவ் பண்ணாங்க, அப்புறம் பிரேக்கப் ஆகிடுச்சு. அந்த பொண்ணு இப்போ ராஜாராணி சீரியல்லேருந்து அவங்களும் பாதியில் வெளில வந்துட்டாங்க. ஸோ மதுரைக்கார தம்பின்னு நினைக்கிறேன். இவருக்கு ஃபேன் பேஸ் வருமா அப்படிங்கிறது அங்கே போனால் தான் தெரியும். ஏன்னா இவர் நல்லா பேசக்கூடியவர், இவருக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆனால் இவர் எந்த மாதிரி டைப் அப்படிங்கிறது உள்ளே போனால் தான் தெரியும். அதுக்கப்புறம் சௌந்தர்யா அப்படிங்கிறாங்க. நம்ம விஷ்ணுவோடைய எக்ஸ் அப்படிங்கிறாங்க. போன சீசனில் கலந்துக்கிட்டாங்க இல்லையா, அது எக்ஸ் அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நம்ம அங்கே போனால் தான் தெரியும். நான் இன்ஸ்டாவில் இவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணக்கூடியவங்க. அது சார்ந்து இப்போ விஷ்ணு பழைய கண்டஸ்டண்ட்டில் விஷ்ணு, வனிதா, அந்த சுரேஷ் சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் உள்ளே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு லிஸ்ட்டு, ஒவ்வொரு ஆர்டிக்கல்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேர் வந்துக்கிட்டு இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லா சேனல்லையும் வந்து ஒவ்வொரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. யாரும் வந்து கதை விடுறது கிடையாது. எல்லாமே வந்து ஒவ்வொரு ஆர்டிக்கல் எடுத்து நம்ம பார்க்கும்பொழுதும் ஒவ்வொரு இதில் வந்து இந்த மாதிரியான பேர்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுவானாலும் அது வந்து வர சண்டே வந்து நமக்கு கிளாரிட்டி கிடச்சிடும். யார் யார் உள்ளே போக போகிறா, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அங்கே பார்த்து தெரிஞ்சிடலாம் அப்படிங்கிறது தான். தொடர்ந்து நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.